வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடு கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்து கட்டப்பட்ட அழகான 2 BHK வீடு. இந்த வீட்டோட Land area 1150, building area 980. இந்த வீடு உடனடி விற்பனைக்கு தயாராக இருக்குங்க. இந்த வீட்டை பற்றிய விவரங்களுக்கு கீழே ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Portico சைஸ் 14க்கு 6. இந்த வீட்டோட மெயின் டோர் பார்த்தீங்கன்னா டீ கூட்டில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஹால் சைஸ் 10க்கு 16. நீட்டான டைல் ஒர்க் பண்ணியிருக்காங்க. Pooja ரூம் 4க்கு 4ங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம். பெட்ரூம் சைஸ் 10க்கு 10. பெட்ரூம்லேயே திங்ஸ் எல்லாம் வைக்கிற மாதிரி செல்ஃபும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு 80% வரைக்கும் பேங்க் லோன் ஃபெசிலிட்டி இவங்களே அரேஞ்ச் பண்ணி தர்றாங்க. இந்த வீட்டுக்கு இண்டிவிஜுவல் போரு ப்ளஸ் சம்பு இருக்குங்க. கிச்சன் சைஸ் 10க்கு 11. Floor tiles and wall tiles எல்லாமே குவாலிட்டியான மெட்டீரியல்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. கிச்சனுக்கு மேலேயே ஒரு லாஃப்ட்டும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஈரோடு சின்னையம்பாளையத்தில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டின் விலை 43 லட்சம் ரூபாய். நல்ல காற்றோட்டமான இயற்கை சூழலில் நிறைய குடியிருப்புகளுக்கு மத்தியில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம பார்க்குறது இந்த வீட்டோட second master bedroom. Bedroom size 10க்கு 16. மாஸ்டர் பெட்ரூம்லேயும் செல்ஃப் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பெட்ரூம்லேயே அட்டாச்சு பாத்ரூமும் கொடுத்துருக்காங்க.
பாத்ரூம் சைஸ் 5க்கு 6 வெஸ்டர்ன் டாய்லெட் தான் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பைப் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே குவாலிட்டியான பைப் ஃபிட்டிங்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. நம்ம சேனலில் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை வந்து சேரணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீட்டுக்கு 3 பேஸ் EB கனெக்ஷனும் இருக்குது. வீட்டுக்கு வெளியிலேயே ஒரு Outer டாய்லெட்டும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. டாய்லெட் சைஸ் 4க்கு 3 இண்டியன் டாய்லெட் தான் கொடுத்துருக்காங்க. நீட்டான டைல் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு மேலேயே 1500 லிட்டர் கெப்பாசிட்டியுடைய வாட்டர் டேங்க் இருக்குது. வாஷிங் ஏரியாவும் அது போக தனியாக கொடுத்துருக்காங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.